காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே நாம் கடந்த சில நாட்களாக மகா பெரியவர் வாயிலாக நளபுராணத்தை சிந்தித்து கொண்டு வருகிறோம். அந்த வரலாற்றை தொட்டு சொல்லும் பொழுது பல கிளை கதைகளையும் பெரியவர் வந்து நமக்கு எடுத்து சொல்லுகிறார். அந்த கிளை கதைகளிலே ஒன்று வடக்கே தேசத்தை ஆட்சி செய்த அர்ஷர் அப்படிங்கிற ஒரு அரசரை பற்றியது. இந்த அர்ஷரை பற்றி நாம் வந்து சரித்திர பாடத்திலே பள்ளிக்கூடத்தில் படிச்சிருப்போம். அவருடைய காலம் இதெல்லாமும் நமக்கு தெரிய வந்திருக்கும். ஆனால் அர்ஷருடைய வாழ்க்கைக்குள் அர்ஷர் எப்படிப்பட்டவர், எதற்காக அர்ஷரை இங்கே வந்து பெரியவர் நமக்கு சுட்டி காட்டுகிறார், அவர் வாழ்க்கையிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ளப் போகிறோம் அப்படிங்கிறது தான் இப்போ இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். அர்ஷருடைய தந்தை ஒரு மகாகவி. பல சதஸ்களிலே கலந்து கொண்டு தன்னோடு போட்டியிடுபவர்களை எல்லாம் வெற்றி கொள்பவர். அந்த காலத்தில் வந்து கவிஞர்களுக்கு இடையில பெரிய போட்டி நடக்கும். அதுக்கு பேர் சதஸ் அப்படின்னு பேர். இந்த போட்டியிலே அவர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய திறமையை காட்டுவார்கள். இறுதியிலே வெற்றி பெற்றவர்கள் மகாகவியாக அறிவிக்கப்படுவார்கள். அந்த வகையிலே அர்ஷருடைய தந்தை சிறந்து விளங்கினார். ஆனாலும் அவர் வந்து ஒரு முறை ஒரு புலவர்கிட்ட போட்டியிடும் பொழுது தோற்று விடுகிறார். ஒருத்தங்கிட்ட தோத்த உடனே என்ன ஆயிடுத்து, இப்போ அத்தனை வெற்றி பெற்றவரையே அவன் வெற்றி பெற்று விட்டான் அப்படின்னும் பொழுது அவன் தான் ரொம்ப மேலானவனாக கருதப்படுகிறான். இதை இந்த தோல்வியை அர்ஷருடைய தந்தையால தாங்க முடியல. அவர் அந்த மன வருத்தத்திலேயே இறந்து போகிறார். அதை பார்த்த அர்ஷருடைய தாயான மாமல்லா தேவி, அவளுக்கு ஒரு அது ஒரு பெரிய அதிர்ச்சி. எதிர்காலத்திலே தன்னுடைய பிள்ளைக்கு இந்த மாதிரி எல்லாம் நேரிட்டு விடக்கூடாது, அவன் வந்து யாராலும் வெல்லப்பட முடியாத ஒரு அறிஞனாக அவன் விளங்க வேண்டும், புலவனாக அவன் விளங்க வேண்டும் அப்படின்னு அவ ஆசைப்படுறான். அப்போ அப்படியெல்லாம் ஒருத்தன் வந்து இந்த உலகத்துல அறிவு திறமையால மிகப்பெரிய உயரத்துல இருக்கணும் அப்படின்னு சொன்னா புலனடக்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது மனதை ஒரு புள்ளியில் நிலைப்படுத்தி தியானம் செய்வது அப்படின்னு. அது தியானத்தோடு சேர்ந்து தவம். தவம் செய்யும் பொழுது தவத்துக்கு பலன் வந்து வரம். ஏன்னா அசைவுதான் வாழ்க்கை. அந்த அசைவை அப்படியே கட்டுப்படுத்தி துளி கூட அசைவில்லாத நிலையிலே அமர்ந்து தியானம் தவம் அப்படிங்கிறத செய்யும்போது நாம் ஒரு வாழ்க்கை இருக்கு இல்லையா, வாழ வேண்டிய வாழ்க்கையை அப்படியே தவிர்க்கிறோம். தவம் செய்யாமல் வாழ்ந்திருந்தால் பல காரியங்கள் செய்திருப்போம்.
அந்த காரியங்களுக்கு பின்னாலே கிரகங்கள் இருக்கின்றன, அவைகளுடைய சக்தி இருக்கிறது. இப்போ தவத்தில் போய் நாம் ஒடுங்கி கொண்டு விட்ட நிலையிலே அந்த கிரகங்கள் நம்ம மேலே செயல்பட முடியல. அவைகளால் வந்து என்ன பண்ணியும் நம்மளை வந்து அசைக்க முடியல. ஏன்னா மன உறுதி ஒரு புள்ளியில் வந்து நின்னாச்சு. இலக்கு ரொம்ப பெருசு. சாதாரண இந்த வாழ்க்கை சாப்பிட்றது, ஓடி ஆடுறது, படுத்து தூங்குறது, எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம். இது வந்து கோடிக்கணக்கானவர் அன்றாடம் நடத்துகின்ற ஒன்று. என்னோடது அப்படி அல்ல. நான் வந்து காலகாலத்திற்கும் பேசப்பட வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு மிகப்பெரிய அர்த்தம் கொண்டதாக என் வாழ்க்கை இருக்க வேண்டும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹர்ஷருடைய தாயார் முடிவு செய்து ஹர்ஷருக்கு அந்த ஆற்றல் வர வேண்டும் அப்படின்னு சொல்லி விரும்பி, அதற்கு அவள் என்ன செய்தால் அவனுக்கு அந்த ஆற்றல் கிடைக்கும்? நல்ல கல்வியை கொடுக்கணும், மன ஒருமைப்பாட்டை ஏற்படுத்தணும், ஒழுக்கம் உள்ள விதிகளை எல்லாம் கற்பிக்கணும், இதையும் கடந்து ஒரு சக்தி அவனுக்கு வேணும் அப்படின்னா நம்முடைய வேதத்தில் இதற்கென்று ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. சிந்தாமணி மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. இந்த மந்திரத்தை இடையறாது ஜெபித்தால் மிகப்பெரிய ஆற்றல் உண்டாகும். அந்த ஆற்றல் கவிதா சக்தியாக, பேரறிவாக வெளிப்படும். சிந்தாமணி மந்திரத்தை ஜெபித்து அதன் மூலமாக அருள் பெற்றவர்கள் சிந்தாமணி மந்திரத்தை வந்து இடையறாது ஜெபிக்கும் பொழுது அதற்குரிய அதிதேவதையான சரஸ்வதி தோன்றி அவள் வந்து அனுகிரகிப்பாள் அப்படிங்கிறது அந்த மந்திரத்தினுடைய பின்புலத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப விஷயம். இப்பொழுது அந்த சிந்தாமணி மந்திரத்தை வந்து குரு மூலமாக உபதேசம் பெற்று நாம் வந்து ஜபிக்கணும். இப்போ என்ன பண்றா, இந்த மந்திர சித்தி இவனுடைய தாய்கிட்ட இருந்தது. அவளும் வந்து அதை ஜபித்தவள் தான், ஆனால் தீவிரமாக ஜபிக்கலை. இருந்தாலும் அவளே குருவாக இருந்து ஹர்ஷருக்கு அந்த மந்திரத்தை சின்ன குழந்தையாக இருக்கும் பொழுதே சொல்லி தந்து, நீ ஜபிடா, தினந்தோறும் இதை பாராயணம் செய் அப்படின்னு சொல்ல, குழந்தை பருவத்திலிருந்தே சிந்தாமணி மந்திரத்தை ஹர்ஷர் வந்து ஜபிக்க தொடங்குகிறார். அதாவது அது வந்து ஆயிரம் முறை, இரண்டாயிரம் முறை, பத்தாயிரம் முறை, ஒரு லட்சம் முறை என்று சொல்லி கோடிக்கணக்கான முறைகள் அவர் சொல்ல போக ஹர்ஷருக்கு வந்து அந்த சித்தி கிடைக்கிறது. கவிதா ஆற்றல் இருக்கிறதே அது அவருக்கு கிடைக்கிறது. இந்த சிந்தாமணி மந்திரத்தை பற்றி சொல்லும் பொழுது பெரியவர் அவர்கள் வந்து பல அரிய செய்திகளையும் நமக்கு சொல்லுகிறார். அதாவது அந்த காலத்தில் எப்படிப்பட்ட முறைகளெல்லாம் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாக மந்திர ஜபம் அப்படிங்கிறத வந்து எப்படி செய்யணும் அப்படின்னு இருக்கு. நிறைய மந்திரங்கள் இருக்கின்றன. மந்திரங்களினுடைய தாய் என்று சொல்லப்படுகிற காயத்ரியை பிராமணர்கள் ஒரு நாளைக்கு மூன்று வேளை ஜபிக்க வேண்டும். காலை சூரியன் உதிக்கும் பொழுது, மதியம் சூரியன் உச்சியில் இருக்கும் பொழுது, மாலை சூரியன் அஸ்தமிக்கும் பொழுது என்று சூரியனை மையமாக வைத்து மூன்று வேளைகள் காயத்ரி மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். மந்திரங்களின் தாய், எவ்வளவோ மந்திரங்கள் இருந்தாலும் மந்திரத்துக்கெல்லாம் மேலான மந்திரம் காயத்ரி. இவ்வாறு இந்த மூன்று வேளையும் இடைவிடாமல் ஜபிக்கக்கூடிய பிராமணன் இருக்கானே, அவனை ஒருவரால் கூட வெல்ல முடியாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. அவனுடைய அறிவு கூர்மை, அவனுக்கு எதிரிகளே இருக்க மாட்டார்கள். அப்படி யாராவது ஒருவர் உண்டானாலும் அவனை பார்த்த மாத்திரத்தில் மனம் வாரி விடுவார்கள். ஏன்னா அவனுடைய தேஜஸ், அவனுடைய சாந்தம், அவனுடைய கருணை, அவனுடைய ஆக்கர்ஷணம், இவைகளெல்லாம் தீய சக்திகளை பார்த்த மாத்திரத்தில் அழித்துவிடும். அந்த மந்திரத்துக்கு ஒரு மனிதனை ஒளி மிகுந்தவனாக மாற்றுகின்ற ஆற்றல் உண்டு. ஆக அந்த வகையில் எப்படி காயத்ரி ஜபம் வந்து ஒரு மிகப்பெரிய பலனையும் மிகப்பெரிய தேஜஸையும் நமக்கு தருகிறதோ, அதே போல சிந்தாமணி மந்திரமும் அதே போன்றது. இன்றைக்கு அந்த மந்திரங்களை சொல்லி அந்த மந்திரங்களை ஜபித்து ஆற்றலை பெருக்குவது அப்படிங்கிற விஷயத்துல யாரும் இல்லை. அதெல்லாம் வந்து ஒரு குறிப்பாக இருக்கே தவிர இன்றைக்கு அதை பின்பற்றி சொல்லுகின்றவர்கள் பெரிதாக இல்லை. இந்த இப்படி இந்த மாதிரி ஜபம் செய்யும் பொழுது வெறும் தரையில் உட்கார்ந்து செய்யக்கூடாது. மணப்பலகைன்னு இருக்கு. அந்த பலகையை போட்டு அந்த பலகையின் மேல் அமர்ந்து கொண்டு செய்யணும். இதுக்கு காரணம் இருக்கு. பூமி தொடர்பு இருக்கும் பொழுது கிரக தொடர்பு உண்டாகி விடுகிறது, நிலத்தொடர்பு, பஞ்சபூத தொடர்பு உண்டாகி விடுகிறது. அப்போ நம்முடைய ஆற்றல் இருக்கு இல்லையா, நாம் கவர்ந்து இழுக்கிற சக்தியை பூமியும் சற்று எடுத்துக்கொள்ளுகிறது. ஆகையினால துளி கூட சக்தி விரயமாகாமல் நாம் வந்து நம்மளை வந்து ஜபம் பண்ணணும் அப்படின்னும் பொழுது ஒன்று பலகையில் அமர்ந்து செய்யணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்கா ரொம்ப அதீத சக்தி பெற வேண்டும் என்று சொன்னால் பிணத்தின் மேல் அமர்ந்து கொண்டு ஜபிப்பது அப்படின்னு ஒன்று இருக்குது. ஏன்னா பிணம் வந்து ம நிலத்துக்கு கீழே இருக்குது, அதுக்கு வந்து எந்த ஆற்றலும் கிடையாது, அதனுடைய உடல் ஆற்றல் எல்லாம் முழுசாக போயாச்சு. அதனால அது இன்னும் மண்ணுக்குள்ளே போய் சேரலை. அப்படின்னும் பொழுது பேராற்றல் ஜபிப்பவர்களுக்கு உண்டாகிறது. இது வந்து ஒரு தாந்திரீக முறை. அது எப்படி அப்படின்றதுக்கெல்லாம் பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனால் விளக்கமாக அதை பற்றி பெரியவர் சொல்லலை, இப்படி மட்டும் சொல்றார். பிணத்தின் மேல் அமர்ந்துன்னும் பொழுது தன்னுடைய பிள்ளை அர்ஷனுக்கு வந்து பேராற்றல் கிடைக்கணும் அப்படின்னும் பொழுது அவன் அவர் என்ன பண்றான், அவன் வந்து குழந்தையா இருக்கும்போது அம்மா மேலே ஓடி ஆடி விளையாடுவான், வயிற்று மேலே ஏறி உட்கார்ந்து கொண்டு மார்பை குத்தி விளையாடுவான், கன்னத்தை கிள்ளி விளையாடுவான். அந்த மாதிரி அவன் விளையாடும் பொழுது அவன்கிட்ட சொல்றா, அம்மா மேலேயே உட்கார்ந்து கொண்டு ஜபம் செய் அப்படின்னு சொல்றா. அவனும் சரி அம்மா சொல்லிட்டான்னு சொல்லிட்டு அம்மா வயிற்று மேலேயே உட்கார்ந்து கொண்டு ஜபிக்கும் பொழுது அவள் என்ன பண்றா, தனக்குத்தானே மூச்சை நிறுத்தி கொண்டு தற்கொலை செய்து கொள்கிறாள், பிணமாக்கி விடுகிறாள். இப்ப பிணத்தின் மேல் இருந்து கொண்டு அம்மா செத்து போயிட்டா அப்படிங்கிறதே தெரியாமல் ஹர்ஷன் வந்து அந்த சிந்தாமணி மந்திரத்தை ஜபிக்கிறான். அப்படி ஜபித்த நிலையிலே அவனுக்கு பேராற்றல் கிடைக்கிறது. இதை பற்றி சொல்லும் பொழுது அந்த காலத்தில் தங்களுடைய பிள்ளைகள் மேன்மையை அடைய வேண்டும் என்பதற்காக எவ்வளவு தாயார்கள் தியாகம் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாயை பற்றி, மாமல்லா தேவியை பற்றி ஹர்ஷ வந்து ஹர்ஷரை தொட்டு பெரியவர் அவர்கள் சொல்லுகிறார். அதோடு இதை தொட்டுத்தான் அவர் என்ன பண்றார், இந்த தாயார் பட்டியலில் அவள் கோச்செங்கட் சோழனுடைய தாயாரை பற்றியும் சொல்லுகிறார். அது என்ன, நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.